Kousi
என்ன குடிச்சிருக்கியா?
இல்ல இல்லையே, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
குடிச்சிட்டு வீட்டுக்கு வராதேன்னு சொன்னா கேக்குறியா? எங்கேயாவது போய் தொலைன்னு சொன்னா கேக்குறியா? என்ன
குடிச்சா பொண்டாட்டி திட்டுவான்னு தெரிஞ்சு ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
சொந்த பந்தம்லாம் காரி துப்புன்னு தெரிஞ்சு ஏன் குடிக்கிறோம்?
ஏன் ஏன் குடிக்கிற?
மஞ்சள் காமால அந்த ஒண்ணு கடிச்ச மாதிரி கலர் இருந்தாலும் ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
பன்னி செத்து பத்து நாள் ஆன மாதிரி வாட வந்தாலும் மூக்கு புடிச்சிட்டு ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
குடிச்சு குடல் தொண்டாமலை எல்லாம் கெட்டு போன்னு தெரிஞ்சு ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
போலீஸ் பிடிக்கும்னு தெரிஞ்சு ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
வண்டியில போய் விழுந்து கைகால உடையன்னு தெரிஞ்சு ஏன் குடிக்கிறோம்?
ஏன்டா குடிக்கிற?
குடிச்சு குடிச்சு கண்ட இடத்துல கிடக்குறோம், அப்படி ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
காசு வாங்குற சம்பளத்தை பத்தாம கடன் வாங்கி ஏன் குடிக்கிறோம்?
ஏன்டா குடிக்கிற?
இதுக்கெல்லாம் என் பங்காளி என் கமெண்ட்ல சொல்லுவாங்க. போடுங்க பங்காளி கமெண்ட்ட, பதில் சொல்லுவோம்.
ஏய் கௌசிமா, என்ன ரொம்ப நாளா பா ஆளே பார்க்க முடியல. உங்க வீட்டுக்காரர் எங்கப்பா? ரொம்ப பிஸியா இருக்காரா?
ஆமாங்க, ஒரு ஆன்லைன் பிசினஸ் புதுசா ஆரம்பிச்சிருக்காதான் ரொம்ப பிஸி.
ஏய் சூப்பர் டி, வாழ்த்துக்கள்ப்பா. ஆன்லைன் பிசினஸ் தான், என்ன பிசினஸ்?
ஏய் thanks D. வீட்டை விட்டு வெளியே போகாம வீட்டுல இருந்து எப்படி ஈஸியா சம்பாதிக்கலாம்னு ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஐநூறு பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க. ரெண்டு செஷன்ல கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. அதனாலதான் பயங்கர பிஸி, வெளியிலேயே வர முடியல அவரால. இப்ப கூட கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, வாங்க உன்னை கூட்டு போய் காட்டுறேன் வா.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு நம்பிக்கை தர விதமா பேசணும். ஏன்னா அந்த பிசினஸுக்கு ஆணி வேறே அவங்க தான். அவங்க இல்லாட்டி நம்மளால பிசினஸ் பண்ண முடியாது. அவங்ககிட்ட நம்ம பேசும்போது அவங்களுக்கு நம்பிக்கை தர விதமா பேசணும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா,
கால் சென்டர்ல இருந்து நான் கால் பண்றோம் சார். பேங்க் மேனேஜர் மணிக்குமார் பாக்குறேன் சார். ஏடிஎம் கார்டு வச்சிருக்காங்களா sir? Bank A T M card sir. எந்த பேங்க் இருக்கு உங்களுக்கு ஏடிஎம் கார்டு?
அப்படின்னு ஆரம்பிக்கணும்.
ஏங்க என்ன இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? வாங்க, ஆபரேஷனுக்கு டைம் ஆச்சு, ஓடியாங்க.
ஐயோ, எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், என்னை விடு சாமி, ஆளை விடு சாமி, நான் வரவே இல்லை, என்னை விட்டுரு சாமி.
ஏங்க சின்ன ஆபரேஷன் பயப்படாதீங்கன்னு தான் நர்ஸ் சொன்னாங்கல்ல, அப்புறம் ஏன் இப்படி ஓடி வந்து உட்காந்துருக்கீங்க?
ஏய் லூசு, நர்ஸ் என்கிட்ட சொல்லலடி, ஆப்ரேஷன் பண்ற டாக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்காடி. நான் எப்படி மாட்டுவேன்? வேணாண்டி வேணாண்டி வேணாம்.
ஆமா, உங்க அண்ணன் மகனுக்கு கல்யாணம் பேசியிருக்காங்களாமா?
ம்
என்ன தற்காப்பு கலையெல்லாம் தெரியுமா அவனுக்கு?
என்னை மாதிரி அவனுக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன்.
என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க?
துணி துவைக்க, பாத்திரம் கழுவ, சமையல் பண்ண, அடிக்க வந்தீங்கன்னா தப்பிச்சு ஓட. அம்மா நமாஸ் செய்யணும், நான் பள்ளிவாசல் போயிட்டு வரேம்மா.
சரிப்பா, போயிட்டு வா.
ஜெனிஃபர், நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, அப்படியே காணிக்க பத்து ரூபா எடுத்துட்டு போயிருங்க.
ஆ எடுத்துட்டேன். ஆ கௌசி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், கொஞ்சம் காசு கொடுக்குறியா?
என்னங்க, எவ்வளவுங்க வேணும்?
கார் ஊருக்குள்ள போறதுக்கு ஐம்பது ரூபா, கார் பார்க்கிங்க்கு முப்பது ரூபா, செருப்புக்கு பத்து ரூபா, மொபைல் போனுக்கு ஐம்பது ரூபா, அர்ச்சனை டிக்கெட் நூறு ரூபா, உள்ள கூட்டிட்டு போறதுக்கு தனியா இருநூறு ரூபா, அர்ச்சகருக்கு ஐம்பது ரூபா, உண்டியில போடுறதுக்கு நூறு ரூபா, பிரசாதம் நூறு ரூபா. இதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது உட்கார்ந்தவங்க பிச்சை போட பத்து ரூபா, ஒண்ணுக்கு போகணும்னா பத்து ரூபா, இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கிட்டத்தட்ட ஐநூறு ரூபா வருது.
என்னங்க கோயிலுக்கு போலான்னு சொல்லி கேக்குறது பதிலா கோயில் கட்டுற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒண்ணும் போக வேண்டாம், பேசாம கிளம்பி வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போலாம். பூசாரிக்கு பத்து ரூபா போட்டா போதும், அவ்வளவு சந்தோஷப்படுவார்.